வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லி இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்லப் போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்படத் தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் அடைய விரும்பும் ஒன்று, அதுவே பணத்தின் நிலையை பலப்படுத்துவதாகும். கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கேட்கிறவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கிக் கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து இந்த முதல் பொருளாதார அறிகுறி உங்களுக்கு பலம் கொடுப்பதை காண்பீர்கள். உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பை இது உருவாக்கும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்போது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. இரண்டாவது பெரிய அறிகுறி, இது கும்பராசிக்காரர்களுக்கு இது டிசம்பர் நடுப்பகுதிக்குள் நிச்சயமாக தெரிய போகிறது. உங்கள் வேலைகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த தடைகள் நீங்கும். வேலைகள் நிறைவடையும் தருவாயிலே இப்போது இது முடிந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கும் போது அதில் ஏதாவது ஒரு தடை வந்து நின்றது. எதிர்பார்த்த பலன் வரவில்லை. நிறைவடையும் நிலையில் உள்ள வேலைகளில் தடைகள் ஏற்படும் வாய்ப்பை கண்டீர்கள். இது நடக்கத்தான் போகிறது என்று நீங்கள் நினைத்த போது அதில் ஏதோ ஒரு திருட்டு நடந்தது போல நிலைமை மாறிற்று.
இந்த சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம், நீங்கள் மீண்டும் மீண்டும் மனச்சோர்வடைந்தது போன்ற எதிர்மறை மனப்பான்மையிலிருந்து இந்த கிரக நிலை உங்களை வெளியே கொண்டு வந்து வேலைகளில் வெற்றியையும் கொடுக்கும், மன அழுத்தத்தையும் நீக்கும். மேலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் ஊக்கமிழந்து கொண்டிருந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு புதிய உத்வேகத்தை உங்களுக்குள் உருவாக்கும். மூன்றாவது அறிகுறி, இது கும்ப ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த விதத்தில் உருவாகப் போகிறது. உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்தில் இருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். நான்காவது பெரிய அறிகுறி, இது கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. இதுவரைக்கும் நீங்கள் உழைத்தீர்கள், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கவில்லை என்பதை கண்டீர்கள். மாதத்தின் முதல் தேதி முதல் கடைசி தேதி வரை இந்த முறை எனக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் முழு உழைப்பும் செலுத்தப்பட்டது. ஆனால் கடைசி தேதி வரும்போது 100 ரூபாய் உழைப்பிற்கான பலன் 30, 40, 50 ரூபாயில் வந்து நின்றுவிட்டது. ஆனால் இப்போது பாருங்கள், டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் உங்களுக்கு திறக்கும். உழைப்புடன் அதிர்ஷ்டமும் சேரும்போதுதான் அந்த நிலை ஒருவரை தனிச்சிறப்பான நபராக மாற்றுகிறது. இந்த நிலைதான் உங்களுக்கும் உருவாகப் போகிறது. மேலும் நீங்கள் செய்யும் வேலை, உழைப்பு, திட்டமிடல் ஆகியவற்றில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக நிற்பதை காண்பீர்கள். இதை நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். நீங்கள் இரண்டாம் வருமான வழிகளை உருவாக்க விரும்பினால், வேலை செய்து கொண்டே பக்கத்தில் ஒரு வியாபாரம் செய்ய விரும்பினால், அல்லது வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர் அதனுடன் புதிதாக ஒன்றை சேர்க்க விரும்பினால், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த நேரத்தில் தடை ஏற்பட்டு கொண்டிருந்தால், இப்போது பாருங்கள், இந்த நேரம் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வழிகளை உருவாக்கும் வாய்ப்பை கொடுக்க போகிறது. கவனியுங்கள், நீங்கள் தான் இதை செய்ய வேண்டும். கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை வழங்குகின்றன, கையை பிடித்து அழைத்துச் செல்லாது. இந்த சூழ்நிலையின் அடிப்படையில் இப்போது முதல் டிசம்பர் 2025 வரையிலான இந்த காலப்பகுதி ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வழிகளை உங்களுக்கு உருவாக்கும் சில நிகழ்வுகளை உருவாக்கும். அதில் நீங்கள் திட்டமிட்டால் நிச்சயமாக இரண்டாம் வருமான வழிகள் உங்களுக்கு செயல்படத் தொடங்குவதை காண்பீர்கள். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி, டிசம்பர் 2025 நடுப்பகுதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு விதமான எதிர்பாராத லாபம் கிடைக்கும். தற்போதைய சூழ்நிலையை பார்க்கும்போது நீங்கள் ஒருவேளை அதை பற்றி யோசித்திருக்க கூட மாட்டீர்கள். கடந்த காலத்தில் கும்பராசிக்காரர்கள் அனைவரும் பலமுறை இழப்புகளை சந்தித்துள்ளனர்.
இந்த காலப்பகுதி உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விதமான திடீர் நன்மையின் நிலையை உருவாக்கப் போகிறது. இதன் அனுபவத்தை நீங்கள் நிச்சயமாக உணருங்கள். கும்பராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு புதிய மாற்றங்கள், தொழில் முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி தரும் நேரம். நீங்கள் எப்போதும் எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்கும் ராசி. இப்பொழுது உங்களின் சிந்தனைகள் நனவாகும் வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் சில சமயங்களில் மனச்சிதறல், தாமதம் அல்லது நம்பிக்கை குறைவு உங்களின் முயற்சியை பாதிக்கலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் அருளை பெறுவது முக்கியம். பரிகாரம் 1. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஓம் சனேஸ்வராய நமக என்று 108 முறை ஜபியுங்கள். இது சனி கிரகத்தின் கருணையை ஈர்த்து தடைப்பட்ட காரியங்களை சரி செய்யும். பரிகாரம் 2. சனிக்கிழமைகளில் கருப்பு நாய், காகம் அல்லது வறியவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். இது உங்கள் கர்ம பலன்களை சீராக்கி மன அமைதியை தரும். பரிகாரம் 3. சனி உழைப்பையும் பொறுமையையும் விரும்பும் கிரகம். அதனால் தினமும் சில நிமிடம் அமைதியாக தியானம் செய்து கோபத்தை குறையுங்கள். இது சனியின் ஆற்றலை வலுப்படுத்தும். பரிகாரம் 4. நீர் தத்துவ ராசியான கும்பத்திற்கு தண்ணீர் பாதுகாப்பு ஒரு முக்கிய பரிகாரம். குளங்களில், கோயிலில் அல்லது வீட்டில் நீர் தாரை வழியாக விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் சனி கருணை பெருகும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு நிலையான முன்னேற்றம், மன அமைதி, புதிய வாய்ப்புகள் தரும். சனி பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை மெதுவாகவும் உறுதியாகவும் உயரட்டும். இந்த 2025 டிசம்பர் மாதம் முடிவதற்குள் 5இல் ஏதேனும் ஒரு அறிகுறி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்திருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் சொல்லுங்கள். 1 அல்லது 2 அறிகுறிகள் கிடைத்திருந்தால் 2க்கு பிறகு 3 அறிகுறிகளும், 1 கிடைத்திருந்தால் இன்னும் 4 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில் நுழைய காத்திருக்கின்றன. அவை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நுழைவதை காண்பீர்கள். நல்ல நேரம் தொடங்குகிறது என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறார்கள். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த 5 அறிகுறிகளை சொன்னேன். நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.